எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. பொதுவாக பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு ஆயிட்டாலே ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே வந்து போனால் ஹார்ட் அட்டாக் முக்கியமாக வரும், பலவிதமான நோய்கள் எல்லாமே அப்போ தான் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருபது இருபத்தஞ்சி வயசுலேயே வருது. இருந்தாலும் ஒரு நாற்பது வயசு அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாதி வாழ்நாளை கடந்ததற்கான ஒரு ஞாபகம் வரும் இல்லையா? நாற்பது வயசுக்கு மேலே உடம்புல நிறைய மாற்றங்கள் நடக்குதுங்க. வளர்ச்சிதை மாற்றம் சொல்கிறோம் இல்லையா, மெட்டபாலிசம், இதுதான் ஒரு முக்கியமான காரணம். உங்களோட வயசு எத்தனை, உங்களோட வெயிட் எவ்வளவு, ஹைட் எவ்வளவு, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பார்த்திங்கன்னா உணவு உள்ளே போயிட்டு வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி அதுதான் நம்ம உடம்போட செல்லாக ஃபார்ம் ஆகுது. அதான் நம்ம சாப்பாடு தான் நம்ம உடம்பு இல்லையா? அப்போ நாற்பது வயசு வரைக்கும் உடம்பு நம்மளை பார்த்துக்குது, ஓடியாடி வேலை செய்ய வைக்குது. நம்ம வந்து படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகிறது, பிஸ்னஸ் பண்ணி வாழ்க்கையில் உயர்றதுக்கோ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உடம்பை அதை தாங்கி நம்மளை மேலே கொண்டு போகுது இல்லையா? அப்படிப்பட்ட இந்த உடம்பை நாற்பது வயசில் நம்ம செட்டில் ஆன அப்புறம் நம்ம தானே பார்த்துக்கணும். சில பேர் பார்த்திங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே தான் ஓடி ஓடி உழைக்க ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயந்தான். இப்போ ஒரு நாற்பது வயசு வர உடம்பு நம்மளை பார்த்துக்கும், நாற்பது வயசுக்கு மேலே உடம்பை நம்ம பார்த்துக்கணும். இன்றைக்கி ஒரு முக்கியமாக நாற்பது வயசுக்கு மேலே சாப்பிடவே கூடாத, தொடக்கூட கூடாத உணவுகளை பற்றி ஒரு ஐந்து வகையான உணவுகளை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு உள்ளாடி இந்த உணவுகள் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்ருப்போம். நாற்பது வயசுக்கு மேலே சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உடம்புக்கு ஒத்துக்காது, தேவையில்லாத பல வியாதிகளை இது உண்டு பண்ணும். அப்படிப்பட்ட உணவுகள் என்னென்னு பார்த்துடலாமா? முதலாவது பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட் மீட்னு சொல்லக்கூடிய சிவப்பு மாமிசம். இது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மாமிசங்கள் இருக்கு இல்லையா, மட்டன் ஆகட்டும், பீஃப் ஆகட்டும், போர்க் ஆகட்டும், இன்னும் பல பெரிய பெரிய விலங்குகளை நம்ம அடித்து சாப்பிட்றோம் இல்லையா? இதெல்லாம் நாற்பது வயசுக்குள்ளே எப்படி வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. நாற்பது வயசுக்கு மேலே அப்படி சாப்பிடணுன்ட்டு இருந்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெட் மீட்டில் வந்து பலவிதமான சத்துக்கள் உடம்புக்கு இருக்குது. ஆனால் கூட இது உடம்புல டைஜஸ்ட் ஆகிறதுக்கு முதல்ல கஷ்டங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பு இருக்குது இல்லையா, இது உடம்புல போய் தேவையில்லாமல் மாரடைப்பு மற்றும் ஸ்ட்ரோக் இந்த மாதிரி வியாதிகளை ஏற்படுத்துது. இன்னும் முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா யூரிக் ஆசிட் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால இதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உப்பு அதிகம் உள்ள உணவுகள்ங்க. இன்றைக்கி உப்புங்கிறது சமையல் சேர்க்குற உப்பு மட்டும் இல்லைங்க, கடைகளில் சாப்பிடக்கூடிய இந்த பாக்கெட்டில் அடைச்சி விற்பாங்க இல்லையா, கேனில் டின்னில் அடைச்சி விற்பாங்க இல்லையா, இது எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல் இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி உப்பு வந்து அதிகம் கெடாமல் இருக்க சேர்ப்பாங்க. இப்படிப்பட்ட உப்பு உடம்புக்கு அதிகமாக போகும்போது உடம்புல வந்து பிபி பிரச்சனை வந்து அதிகரிக்கும், கிட்னியில் கல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம எலும்புகளில் அளவுக்கு அதிகமான உப்புகள் சேர்ந்துட்டு ஒரு மாதிரி வலி வீக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனால் உப்பு அதிகம் கலந்த உணவை நாற்பது வயசுக்கு மேலே தடுக்க முடியாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா பொரித்த உணவுகள். எப்போவுமே பொரித்த உணவு டேஸ்ட்டு தான் இல்லையா? வீட்டில் மீனோ சிக்கனோ மட்டனோ எதாக இருந்தாலும் குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்றோம். அது மட்டுமா கொஞ்சம் சைடில் எடுத்து வச்சு அதை நல்லா எண்ணெயில் போட்டு இல்லை டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடக்கூடிய வழக்கம் இருக்குது. ஏன்னா அதுதான் நல்ல டேஸ்ட்டு. பொதுவாக செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இதெல்லாம் நல்லது தான். இருந்தால் கூட நாற்பது வயசுக்கு மேலே நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பொரித்த உணவுகளை அதிகமாக சாப்பிடும்போது உடம்புல டயஸ் ஆகுது பிரச்சனைங்க. நம்ம உடம்புல கல்லீரல் இருக்கு இல்லையா, இதுதான் ஆயில் ஐட்டங்களை சாப்பிடும்போது நிறைய சுரக்கும். திரும்ப திரும்ப அந்த பிரச்சனை வரும்போது பார்த்திங்கன்னா கல்லீரல் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உடம்புல கெட்ட கொழுப்பு சேரும்போது ஹார்ட்டு, லங்ஸு, மூளை எல்லாமே பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. நாலாவது பார்த்திங்கன்னா இனிப்பு அதிகமான உணவுகள். இனிப்புன்னு சொல்லும்போது வெறும் ஸ்வீட் மட்டும் கிடையாதுங்க. நம்ம தோசையாகட்டும் இட்லி ஆகட்டும் கார்போஹைட்ரேட் உணவு, அரிசி உணவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா சர்க்கரைன்னு சொல்லுவோம் இல்லையா, கார்போஹைட்ரேட் வந்து உடம்புல போய் அதுதான் கொழுப்பாக மாறுது. எப்போவுமே அளவுக்கு அதிகமான சுகர் உடம்புக்கு போகும்போது உடம்பு தேவையான அளவு எடுத்தது போக மீதி உள்ளதை என்ன பண்ணும் தெரியுமா? உடம்புல வந்து கொழுப்பாக மாற்றி, முக்கியமாக கல்லீரல் தான் அந்த வேலையை பார்க்குது, கொழுப்பாக மாற்றி ஃப்யூச்சரில் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சேமித்து வைக்குது. ஆனால் நம்ம திரும்ப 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 சாப்பிடும்போது சேமித்து வச்சது அப்படியே தான் இருக்கும். அதுக்கு பதிலாக திரும்ப திரும்ப நிறைய சாப்பிட்டே இருக்கும். அப்போ செலவாகாமல் அந்த உடம்புல சும்மாவாக இருக்கும், அங்கங்கே போய் ரத்த குழாய்களில் உறுப்புகள் மேலே படிஞ்சு கொழுப்பு, ஃபேட்டி லிவர் சொல்கிறோம், ஹார்ட் அட்டாக் சொல்கிறோம், ஸ்ட்ரோக் சொல்கிறோம், இந்த மாதிரி பல வியாதிகளை இது ஏற்படுத்துது. அதனால் எப்போவுமே கொழுப்போட டேஞ்சரான விஷயம் சுகர் தான். நீங்கள் ஒயிட் சுகர் இருக்கு இல்லையா, உள்ளதுலேயே மோசமானது அதுதாங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒயிட் சுகரை மட்டும் எடுக்கிறத நீங்கள் கம்மி பண்ணி பாருங்கள், உடம்புல பலவிதமான மாற்றங்கள் சூப்பராக வரும். நாற்பது வயசு மேலே ஆகிடுச்சுன்னா சுகர் பதிலாக பார்த்தீங்கன்னா அந்த பனை வெல்லம் இருக்கு இல்லையா, அதுக்காக இந்த நாட்டு சக்கரைன்னு சொல்லுவாங்க, அது வந்து கரும்புலேருந்து வரக்கூடியது, அதுவும் சுகரும் ஒன்று தான். நான் சொல்கிறது பனையிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த பனங்கருப்பட்டி ஆகட்டும், இல்லைனா பனை வெல்லமாகட்டும், அந்த பனங்கற்கன்னு கூட சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் கூட கொஞ்சமாக அது கூட சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஒயிட் சுகரு, நாட்டு சக்கரை, இது எல்லாத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். மாவுச்சத்துள்ள உணவுகளை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு புரதச்சத்துள்ள உணவுகளை அதிகமாக சாப்பிடணும் நாற்பது வயசுக்கு மேலே. கடைசியாக அஞ்சாவது, நாற்பது வயசுக்கு மேலே சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன டாக்டர் தண்ணி குடிக்கக்கூடாதா நாற்பது வயசுக்கு மேலே அப்படின்னு கேட்குறீங்களா? தண்ணி நிறைய குடிக்கணுங்க. நாற்பது வயசு மேலே தண்ணி, வாட்டர், ஹெச் டூ ஓ இருக்கு இல்லையா, அது நிறைய குடிக்கலாம். இந்த மதுபானங்கள், பீரு, ஒயினு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, நாற்பது வயசுக்குள்ளே குடிக்கிறது தப்பு தான். அப்படியே குடித்தா கூட உடம்பு ஓரளவு சரி பண்ணி வச்சுக்கோன்னு வச்சுக்கோங்க. நாற்பது வயசுக்கு மேலே இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணும்போது மோசமான பாதிப்புகளை உடம்புல ஏற்படுத்தும். ஆல்கஹால் பொதுவாக உடம்புக்கு நல்லது கிடையாது, உங்களுக்கே தெரியும் இல்லையா. உடம்புல போயிட்டு கல்லீரல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, ஹார்ட்டில் பிரச்சனை, மூளை நரம்புகளில் பிரச்சனை, இந்த மாதிரி பலவிதமான பாதிப்புகளை இந்த ஆல்கஹால் ஏற்படுத்துது. குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போனவங்க, மாண்டு இறந்து போனவங்க எத்தனை பேர்னு உங்களுக்கே தெரியும். நம்ம சொசைட்டியில் பல பேரை பார்த்துருப்பீங்க. நாற்பது வயசு ஆனாலே குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினச்சிங்க அப்படின்னா குடிக்கிறத தயவு செய்து விட்டுருங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஐந்து வகையான உணவுகளை பற்றி நான் உங்கள்கிட்ட சொன்னேன். என்ன டாக்டர் நீங்கள் ஆல்கஹாலையும் உணவுலையும் சேர்த்துட்டீங்கன்னு சொன்னேன். ஆமாங்க, இந்த காலத்தில் உணவை விட ஆல்கஹால் தானே அதிகம் சாப்பிட்றாங்க, அப்போ அதுவும் உணவில் தானே வரும். தவிர்க்க வேண்டிய உணவு தானே. தவிர்க்க வேண்டிய உணவுகளில் முக்கியமான ஐந்து உணவுகள், அது ஆல்கஹாலும் சேர்த்து தான். ஒரு கார் நம்ம வாங்குகிறோங்க, புது கார் நம்ம வாங்குகிறோம். ஆரம்பத்தில் போட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டினாலும் புதுசாக இருக்கும்போது ஒன்றும் செய்யாது. ஆனால் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனால் காரை அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டினா மக்கர் பண்ணும். அதே மாதிரி தாங்க நம்ம உடம்பும் ஒரு மிஷின் மாதிரி தான், ஒரு கார் மாதிரி தான். நாற்பது வயசு வரைக்கும் நல்ல யூத்தாக நல்ல துடி துடிப்பாக இருப்போம், என்ன பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. நாற்பது வயசுக்கு மேலே பார்த்திங்கன்னா தொடர்ந்து அதை நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோம்னா உடம்பு நம்மளுக்கு பாதிப்பை தர ஆரம்பிக்கும்.
ஒரு சின்ன வியாதியிலேருந்து பெரிய வியாதி வரைக்கும் பலவிதமான பிரச்சனைகளை இது உண்டு பண்ணுதுங்க. அதனால் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, உடம்பை பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. நாற்பது வயசு மேலே தான் நம்மளுக்கு முழுமையான பொறுப்பு, ஃபேமிலியை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்குது. இப்போ நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்ல போயிடுறாங்க, அப்போ ஃபேமிலி என்ன ஆகும் இல்லையா? அதனால் ஃபேமிலியை மனசில் வச்சிங்கன்னா நாற்பது வயசு மேலே சாப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சம் அளவாக குறைச்சி, நம்ம சாப்பாடை பற்றி நிறைய டயட் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆயுசுக்கு நல்லா கெட்டியாக வாழலாங்க, குடும்பத்தையும் பாதுகாக்க முடியும். முக்கியமான விஷயம் தானே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே பயன்பெறட்டும், எல்லாரும் குடும்பத்தோடு நல்லா இருக்கட்டும். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.